இவ்வளவு நாளா என் தூக்கத்தை நீங்க கெடுத்தீங்கல்ல, இன்னையிலிருந்து உங்க தூக்கத்தை நான் கெடுக்க போறேன்.
அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவை, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது.
இதுக்கப்புறம் தான் விளையாட்டு ஆரம்பிக்க போகுது.
தாழம்பூ நெஞ்சிலே வாழப்பூ கூடையில் என்ன பூ?
நீங்க ராஜினாமா செய்ததுக்கு பிறகு சமூக வலைத்தளங்கள்ல நீங்க கூட நேற்று போட்டிருந்தீங்க, திமுகவினர் பேசுறாங்க, என்ன காரணம்?
பயம்.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவில்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
ஒரு கட்சி சார்பாக பேச முடியாத அளவுக்கு நான் இவ்வளவு சொல்லியிருக்கேன். இப்போ கட்சி சார்பாக பேசும்போது எவ்வளவு பேசுவேன்? இப்போ கட்சி சார்பாக பேசும்போது எவ்வளவு பேசுவேன்?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசுன விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
இப்போ கட்சி சார்பாக பேசும்போது எவ்வளவு பேசுவேன்?
உள்ள என்ன நிறைய இருக்குது.
அந்த பயம் கொஞ்சம் நல்லது, அந்த பயம் இருக்கட்டும். என் பேர் பார்த்தாலே கொஞ்சம் நடுங்குறாங்கல்ல, அந்த பயம் நல்லது அவங்களுக்கு.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
நான் சிம்பிளான விஷயம் சொல்றேன், மடியில கனம் இருந்தாதான் அந்த பயம் இருக்கும்.
பிள்ளை பார்த்து சிரிக்கா பாத்துக்க, நான் என் பொண்டாட்டி காமிச்சேன், அவளும் சிரிக்கா பாத்துக்க.
சத்திய சோதனை.
மடியில எவ்வளவு கனம் இருக்கு அதை திமுக காரங்களுக்கு தெரியும். அந்த பயத்துலதான் பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டோம். இதுக்கப்புறம் தான் விளையாட்டு ஆரம்பிக்க போகுது.
1000 பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
முக்கிய அறிவிப்பு. நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவிடும் போது தனிநபர் தாக்குதல், ஆதாரங்கள் இல்லாத கருத்துக்கள் மற்றும் தவறான சொற்கள் இடம்பெறாத கண்ணியமான சொற்களோடு கூடிய கருத்துக்களை பதிவிட வேண்டும் எனவும், கட்சியின் வளர்ச்சி சார்ந்த பதிவுகள், தமிழ் தேசிய கருத்துக்கள் அடங்கிய பதிவுகள் ஆகியவற்றில் உறவுகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சமூக ஊடக பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பாசறை, நாம் தமிழர் கட்சி.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை, பெரியாரிய அமைப்புகளை, இங்க மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய நபர்களை, அவர்களை வந்து தெலுங்கர்கள், மலையாளிகள், இன்னும் சாதி ரீதியான அபியூஸ், அங்க வேலை செய்யக்கூடிய பெண்கள், அவர்களை வந்து ரொம்ப தரக்குறைவான பதிவு, எல்லாரையும் தரக்குறைவாக பேசுறது, மலினமாக பேசுறது, கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய சீமான்ல ஆரம்பிச்சு கட்சியினுடைய கடைசி நபர் வரைக்கும் பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா வந்து அவதூறு, ஆபாசமான வார்த்தைகள் தான். அந்த பதிவு தான் தொடர்ச்சியாக இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சார், மேல கை வைக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சங்கமா?
22 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல ஆபாசமாக அவதூறான கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவிட்டிருக்கக்கூடிய நபர்களாக இவங்க ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்காங்க. யார் இந்த குற்றச்சாட்டை கொடுத்திருக்கிறது அப்படின்னா, திருச்சி மாவட்டத்தினுடைய எஸ்பி வருண்குமார் அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 22 பேர் மீது இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ரொம்ப தரக்குறைவாக எஸ்பி அவர்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய குழந்தைங்க, கிட்டத்தட்ட ஜென்ரேஷன் கருவறுப்போன்ற அளவுல பேசிய நபர் தான் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அவங்களுடைய ஃபேமிலி எல்லாரையும் தட்டன் பண்ணிருக்கக்கூடிய நபர் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு காவல்துறையால.
ஒண்டி பொழைக்கிற உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா, சிங்கமும் புலியும் சிறுத்தையும் இருக்கிற பெருமையான நாட்டுல வாழ்ற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
எதனால இதை பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரீசன்ட் பாஸ்ட்ல எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அரசியலை நன்றாக கவனித்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சி மாவட்டத்தினுடைய எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் இடையே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
எகத்தலமா பேசுற ஆண்டவ அள்ளி அள்ளி தானடா தந்திருக்கான், அப்புறம் என்ன அடுத்த வருஷத்தை கிள்ளி தின்றீங்க?
இது வெளிப்படையாக சீமானே இதை வந்து பேசியிருந்தார். எப்போ போனா விக்கிரவாண்டி எலெக்ஷன், அந்த எலெக்ஷனை ஒட்டி சாட்டை துரைமுருகன் ஒரு பாடலை பாடுறாரு. அதுல தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி தொடர்பாக ரொம்ப சாதி ரீதியிலாக இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி ஒரு பாடல். அந்த பாடலை பாடியதற்காக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுறார். இந்த கைதையொட்டி சீமான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அந்த இடத்துல அவர் மீது வழக்கு போடப்பட்டதற்கான காரணம் என்ன, கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது ரொம்ப ஆவேசமான சீமான் வந்து பல விஷயங்களை பேசுவார். குறிப்பாக அந்த சாதி ரீதியான பாடலை வந்து கூச்சமே இல்லாம கட்சியினுடைய தலைவர் அவர் அதே இடத்துல பாடியிருப்பாரு. கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து பாடுங்கன்றதுக்கு ஊக்கமும் படுத்திருப்பாரு.
சொல்றா என்ன நம்ம பேசுவே, பேசுறா ஏதாவது பேசுறா.
அந்த இடத்துல எஸ்பி வருண்குமார் தொடர்பாக சில வார்த்தைகளை வந்து சீமான் விடுவார். என்ன அப்படின்னா, எஸ்பி வருண்குமாரனுடைய தூண்டுதலின் பேர்ல தான் சாட்டை வந்து கைது செய்யப்படுறாரு. ஏற்கனவே குண்டாஸ் போடப்பட்டிருக்கும் எஸ்பி வருண்குமார் தான் காரணம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
இங்க தேவர், தேவேந்திரர், நாடாரு, தேவர், இவங்கெல்லாம் பார்த்து ஒரு சாதி ரீதியிலான பார்வையில ஒரு அப்ரோச் பண்றாரு. அவருக்கு ஒரு சாதி ரீதியிலான வன்மம் இருக்கு எஸ்பி வருண்குமார் அவருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை சீமான் வெளிப்படையாக வருண்குமார் மீது முன் வச்சிருந்தாங்க.
டேய், நான் எப்படா இவன் கூட சண்டை போட்டேன்? நான் எப்ப சண்டை போட்டேன்? சண்டை போற அளவுக்கு இவன் எனக்கு ஈக்குவலான ஆளா?
இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தமிழ்நாடு மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்ற கருத்தை வந்து எஸ்பி வருண்குமார் அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த விவகாரம் நடந்து முடியுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், சாட்டை துரைமுருகன் கைது, அதுக்கப்புறம் மாலையே அவர் வந்து பிணையில வந்து விடுவிக்கப்படுறாரு. அவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம்லாம் பாய்ந்தது. அதுலயும் இப்போ பிணை வாங்கிட்டார்.
ஏய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
நீங்க அடிச்சு கிழிச்செல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சாட்டையினுடைய ஆடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல வெளியாகுது. சாட்டை வந்து ஒரு ஒரு இடத்துலையும் அவர் பேசிருக்கக்கூடிய ஆடியோ அண்ட் அவர் சீமான் கூட பேசியிருந்த ஆடியோ அப்படின்னு பல ஆடியோக்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல வெளியாகுது. ஒரு மிகப்பெரிய டேமேஜை இது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட பர்சனலாவே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை அல்லது ஒரு அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை அந்த ஆடியோ ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
குறிப்பாக இப்போ வரைக்கும் சொல்லணும்னா அக்கா காளியம்மாள் அவர்கள் அவங்கள வந்து பிசுறுன்னு அண்ணன் சீமான் வந்து பேசியிருப்பார் ஒரு ஆடியோல. இதெல்லாம் வந்து கட்சியில இருந்துட்டு சில பிசுறுலாம் இருக்கு, அதெல்லாம் கழிச்சு ஒண்ணு கழிச்சு கட்டணும், வெளியே தூக்கி போகணும்னு சொல்லிட்டு அண்ணன் பேசியிருப்பாரு. இந்த மாதிரி அண்ணன் ஆற்றிய பொன்மொழிகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வெளியே வந்துருச்சு.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள் எல்லாரும் அதை எடுத்து கண்டென்ட் ஆக்கி அவர்களை போட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாங்க நாம் தமிழர் கட்சியை.
பொது வாழ்க்கையில இதெல்லாம் ஜகஜம் மச்சான், அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
குறிப்பா அண்ணனுடைய டபுள் ஸ்டாண்டர்ட், அவர் வந்து உள்ள பேசுற ஒண்ணு வெளியே பேசுற ஒண்ணு, இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு. குறிப்பாக காளியம்மாள் அவர்கள் குறித்து அவர் பேசிய பேச்சு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிச்சு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அக்கா எங்கேயுமே பேசணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த பதிலையும் எந்த இடத்துலையும் சொல்லல. அக்காவுக்கு பிறந்த நாள்லாம் நடந்து முடிஞ்சு, அது கூட ரொம்ப லேட்டா தான் விஷ் பண்ணாங்கன்ற அந்த சர்ச்சையும் சமூக வலைதளங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அண்ணனுடைய அந்த ஆட்டோகிரசி, நான் மட்டும்தான், என்னை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, கட்சியில வந்து யாரும் கேள்வி கேட்கிற உரிமையெல்லாம் நான் வந்து கொடுக்கல, நான் சொல்றதை கேட்டு கட்சியில இருந்தா இரு, நான் கிளம்பி வெளியே போ, அதுதான் கட்சியினுடைய மாடஸ் ஆப்பராண்டி.
அரசியல்வாதினா ரயில மறிக்கணும், ஜெயில உடைக்கணும், அதை விட்டு போட்டு மனு கொடுக்க வந்தேங்கிற உன்னையா எதிரின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு.
எனக்கும் தாண்டா உன்னை எதிரின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு.
மின் கட்டண உயர்வுக்கு எதிராக அந்த போராட்டத்தை நடத்துறன்ற பேர்ல அண்ணன் திரும்ப ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தாரு. அங்க மீண்டும் SP Arunkumar அவர்கள் தொடர்பாக மறைமுகமாக சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தார்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
IPS படிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து என்ன, எதுக்கு IPS படிக்கிறாங்கன்னா, சீமான் எங்க எச்சு துப்புறான், சீமான் எங்க வந்து என்ன பண்றான்னு ரொம்ப ஆபாசமாக ரொம்ப தரக்குறைவாக அண்ணன் வந்து பேசியிருந்தாரு. சாட்டை துரைமுருகனுடைய கைது, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி ஆடியோ விவகாரம் வெளியானது, இதற்கு பின்னாடி அண்ட் ஏற்கனவே சாட்டைக்கு மேல விழுந்த குண்டாஸ், இது எல்லாத்துக்குமே காரணம் SP Arunkumar தான். SP அருண்குமாருக்கு நாம் தமிழர் மேல ஒரு காழ்ப்பு இருக்கு, அவர் வந்து காழ்ப்போட செயல்படுறாருன்ற ஒரு கோபம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு.
டேய், உனக்கு யார வேணாலும் தெரியலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா எனக்கு யாரையும் தெரியாதுடா.
இன்னைக்கு வருண்குமார் தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து புஷ்ஷே பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியாக தன் மீது அவதூறை வந்து பரப்பிட்டு இருக்காங்க, என் மீது களங்கத்தை ஏற்படுத்துறாங்க, சாதி ரீதியிலான ஒரு சாயத்தை வந்து பூசுறாங்க.
மாப்பு
கொலை மிரட்டல் விடுறாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் இவங்க எல்லாருடைய தூண்டுதலின் பேர்ல நடக்குதுன்ற குற்றச்சாட்டையும் வெளிப்படையாக வருண்குமார் அவர்கள் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் பேர்ல தான் இன்னைக்கு 22 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அக்கார்டிங் டு the அடிதடி கேஸ் ஆஃப்
2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
தொழுக்குல பொழுக்குன்னு வச்சது, மூஞ்சில பூரா விட்டு டென்ட் ஆக்கி டேமேஜ் பண்ணது, இப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து ஆன்டிசிபேட்டரி பெயில்.
எனக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்கு. அண்ட் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து அவங்களும் எஸ்பியா இருக்காங்க. அண்ட் எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க. இவங்க எல்லாரையும் வந்து ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குற வகையில தொடர்ச்சியாக திட்டமிட்டு இதுக்கு வந்து பணம்லாம் வந்து கைமாறப்பட்டிருக்கு.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
தனிப்பட்ட ரீதியில ஒரு கட்சியினுடைய தலைவர் அவருக்கு ஒரு காவல்துறை அதிகாரியை பிடிக்கல, அதனால வந்து அவர் பேசுறாரு. அண்ட் திட்டமிட்டு எங்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி வந்து செயல்படுறாங்க சீமான் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல, இதுக்காக பணம்லாம் கைமாறப்பட்டிருக்குன்ற குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு வருண்குமார் IPS முன் வச்சிருக்காங்க.
இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பாக்குறியா?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அண்ணனுடைய பேச்சை கேட்டு சிலரை சிதறவிட்ட தம்பிகள் எல்லாருமே இன்னைக்கு சரியான சிக்கல்ல மாட்டிருக்காங்க. அண்ணன் பேச்சை கேட்டு ரொம்ப ஆடாம அளவா எதை பதிவிடணும் சமூக வலைதளங்கள்ல, ஏன்னா ஆபாசமா பேசுறது அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் புதுசு கிடையாது.
கடையில இருக்கிற பூரா தின்னதுன்னு திருப்பதி உண்டியல் மேல ஐட்டியாடா.
சோ இப்போ இந்த அறிவிப்புக்கு பிறகு வந்து அடங்குவாங்கன்னா நிச்சயமாக அடங்குவாங்க. சட்டத்தினுடைய ஒரு ஆக்ஷன் வந்து பாயும் பொழுது, காவல்துறை சரியாக செயல்படும் பொழுது இது வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும்.
கேம் ஆடுறீங்க.
அந்த வகையில இந்த விவகாரம் வந்து கட்டுக்குள்ள வர்றதுக்கான கொஞ்சம் வாய்ப்பு வந்து இருக்கு. அண்ட் நம்ம கொடுக்குற அட்வைஸ் அப்படின்றது, அண்ணன் வந்து வீராவாசமா மேடையில பேசிட்டு கமுக்கமா கடந்து போயிடுவாரு. அண்ணனுக்கு எப்படி இந்த பிரச்சனை டீல் பண்ணணும்னு அண்ணனுக்கு தெரியும். இதை பார்த்து சொல்ற சதற விடக்கூடிய தம்பிகள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது.
என்ன கேப்பா, நீ பயப்படவே மாட்டியா அப்படின்னு. என் பரம்பரைக்கே கிடையாது. ஆடு ஆடு ராஜா ஆடு. எவ்வளவு நாளைக்கு உங்க ஆட்டம் இருக்குன்னு நான் பார்த்தேன் இருக்கேன். I will see.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.